தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, ஒரு நேயர் என்னுடைய பதிவில் ராசி இதான் எல்லாருமே ராசிக்கு தான் பலன் பார்க்குறாங்க, இவர் புதுசாக லக்கணத்தை சொல்கிறாரு அப்படின்னு அறியாமையினால கேட்டிருக்காங்க. அதுக்குண்டான பதில் பதிவோட இல்லாமல் எனக்கு நீண்ட காலமாக உங்களுக்கு இதை புரிய வைக்கணும். யூடியூப் வருவதற்கு முன், யூடியூப் வந்ததுக்கு பின், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் யூடியூப்லார வந்தேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து முதல்ல வீடியோ போட்டிருப்போம். இந்த பன்னிரெண்டு பதிமூணு ஆண்டுகளுக்கு மேலாக இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ராசியை வைத்து தான் கோச்சாரங்களை கோச்சார பலன்களை சொல்ல முடியுது. கோச்சார பலன்களை பொறுத்தவரை ராசியை வைத்து அதை நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். என்சான் உடலிற்கு சிரசே பிரதானம். லக்னம்தான் நம்ம ராசியும் லக்னம் தான் இயக்கும், எல்லாத்தையும் லக்னம் தான் இயக்கும். அது நல்லா தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? ராசியை வச்சுக்கிட்டு எல்லா பலன்களையும் கோடி கோடியாக பணம் வருகிறது, இந்த வாரத்தில் இது நடந்தே தீரும், அடுத்த வாரத்தில் கோடி ரூபாய் புழங்கலாம், இதெல்லாம் லக்னம் இல்லை, ராசியை வச்சு சொல்றாங்க. ராசிங்கிறது தற்கால கிரக நிலை. சந்திரன் இப்போ ஒரு ராசி மீன ராசிக்கு தற்காலத்துல கிரகங்கள் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கணும், சரிங்களா? இந்த தற்கால க கிரகங்கள் அப்படிங்கிறது இந்த குரு இங்க இருக்கும், கேது, ராகு, சனி, இதெல்லாம் தான் முக்கியமான வருடக்கோள்கள். இதை வச்சு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் என்று ஒரு காலகட்டத்தில் ஆனந்த விகடன் புஸ்தகத்தெல்லாம் போடுவாங்க. நாங்கள் அதெல்லாம் ஆர்வமாக படிப்போம், நமக்கு எப்படி இருக்கு. அதன் பிறகு என்ன ஆயிட்டாங்க, மாத பலன்கள் அப்படின்னு இந்த மாதம் எப்படி இருக்கும், மாத கோள்கள் இப்போ எங்கெங்க இருக்கு, ஆவணி மாதம் சூரியன் எங்க இருக்கும், சரிங்களா? இதை வைத்து மாத பலன்களை கணித்தார்கள். ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் நீங்கள் இப்போதைக்கு கடன் வாங்குவீர்கள், இந்த ஆவணி மாதத்தில் நோய் ஏற்படும், அதே மாதிரி நீங்க ஆஸ்பத்திரிக்கு போவீங்க, இது ஆறாம் இடம் சில சத்துருவை சத்துருக்களை சந்திப்பீங்கன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஆக இது வந்து பார்த்தீங்கன்னா இதை வைத்து மாத பலன். அடுத்தது இந்த பெயர்ச்சிகள், அதுல இன்னும் கூடவே இந்த சுக்கிரனையும் பிரிச்சாங்க. சுக்கிரன் இன்னைக்கு கோள்கள் வந்து சுக்கிரன் பிளஸ் செவ்வாய், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த புதன், சூரியன், செவ்வாய், இன்னைக்கு வந்து சுக்கிரன், சந்திரன் வந்து இங்க இருக்கும். இன்னைக்கு சந்திரன் இங்க இருக்கு. அதுபோக சுக்கிரனும் புதனும் இங்க இருக்கும். இப்ப என்ன ஆயிட்டாங்க, மறுபடி புதன் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி பலன்கள், செவ்வாய் பெயர்ச்சி இது உங்களுக்கு நடந்தே தீரும் அப்படின்னு இந்த ராசியை வச்சுதான் இதெல்லாம் சொன்னாங்க. இங்க எங்கேயுமே லக்னத்துக்கு போகவே முடியாது. நீங்க லக்னங்கிற சாப்டரே வேற, அதுதான் உங்க தலையெழுத்து. இது உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய ஒரு எழுபது கோடி பேர் மீனராசிக்காரங்களுக்கு சொல்றது. இது எல்லாருக்கும் எழுபது கோடி பேருக்கும் பொருந்துமா? எனக்கு வரலையே, எனக்கு புதையல் கொட்டவே இல்லையே, கோடி கோடியா நான் சம்பாதிக்கவே இல்லையே, இது எப்படி? அந்த டிஆர்பிக்காக வேண்டி பேசுறதா யூடியூப்ல என்னன்னு தெரியல. நம்மெல்லாம் வந்து ஒரு கற்றறிந்த சோதிடர்கள், நம் வாயிலிருந்து இந்த மாதிரி ஆசை வார்த்தைகள்லாம் வரக்கூடாது. நான் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு ஒரே மாசத்துல மிக ப கோடி கோடியே கொட்டும் தங்கம், சுக்கிரன் வந்து நீச வீட்டை நோக்கி சென்றால் என்ன, உச்ச வீட்டை நோக்கி சென்றால் என்ன, சூரியன் நீச வீட்டை நோக்கி செல்கிறார், அப்போ இந்த ராசிக்கு எப்படி இருக்கும், இதெல்லாம் ஜென்ரலா நீங்க சொல்றது. நாங்க வந்து அதுக்குள்ளார நாங்கெல்லாம் போறதில்லை. என்னன்னா ராசி பலன் மறுபடியும் என்ன ஆயிடுச்சு, இந்த செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி இதெல்லாம் போய் கடைசியில சந்திர பெயர்ச்சி மையமாக கொண்டு தினப்பலன்கள் வருகிறது. டெய்லி ஒரே நாள்ல இடம் வாங்கி வீடு கட்ட முடியுமா? அதெல்லாம் வரும் இல்லை சொல்லுவாங்க. பட் இதுல நம்ம இதெல்லாம் வந்து மறந்துருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பலன் பேசுவதற்கு பதிவு என்ன அப்படின்னா, ராசியா லக்கணமா பலன் பார்க்க. என்ன பலன் பார்க்க? கல்யாணம் பண்ணலாமான்னு பார்க்கிறோம், குரு பலன் இருக்கான்னு பார்க்க. மாடு வாங்கலான்னு இருக்கோம், அப்போ உங்களுக்கு ராசி பலன் பார்க்க. வீடு கட்டலாமா, அதுக்கு திசாபுத்தியும் பார்க்கணும், கோச்சாரத்தையும் பார்க்கணும். இப்படி விரிவாகவும் புரிய புரிய வைப்பதற்காகவும் நான் வந்து இந்த ராசியா லக்னமா பலன் பார்க்க. ராசி பலன்களை எப்பொழுதுமே யூடியூப்ல எந்த ஜோதிடரும் அவங்க கோச்சார பலன்களைத்தான் பேசுவாங்க. அது ராசியை மையமாக வைத்தது மட்டுமே. இன்னும் ஒரு சிலர் ஜோதிட ஆர்வலர்கள் என்கிட்ட கேட்குறாங்க, சார் ஏழரை சனி ரெண்டு ஏழரை சனியெல்லாம் வருமானு கேட்குறாங்க. என்ன ஏன்னு கேட்டால், சார் ராசிக்கும் ஏழரையை பார்க்கணும், லக்கணத்துக்கும் ஏழரையை பார்க்கணுங்கிறாங்க சார்.
அப்போ லக்னத்துக்கு ஏழரை பார்த்தா இப்போ ஒருத்தன் மகர லக்கணத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா இப்போதான் ஏழரை நாட்டு சனி அந்த மகர லக்கணத்துக்கு நடந்து முடிஞ்சிருக்கணும். அப்போ மேச ராசி அப்படின்னா மேச ராசிக்கு இப்போ மறுபடியும் ஆரம்பிக்கணும். மகர லக்கணம் மேச ராசிக்கு எத்தனை ஏழரை? லக்கணத்துக்கு ஒரு ஏழரை முடிஞ்சு ராசிக்கு ஒரு ஏழரை துவங்கினா பதினைந்து ஆண்டுகளா? இது என்னுடைய பணிவான கேள்விகள். லக்கணத்தை என்பதை எங்கு வரணும்னா ஜோதிட நிலையங்களுக்கு வரும்போது லக்கணம் பேசும். இப்போ அந்த ஒரு நேயர் கேட்ட கேள்விக்கு ராசிதான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது, ராசிதான் நிர்ணயிக்கிறது, இவர் என்னமோ லக்கணத்தை சொல்றாருன்னு அறியாமையினால கேட்டதுக்கு நான் விளக்கம். இப்ப ராசி மொத்தம் ஒரு எண்பது எழுபது கோடி பேர் இருக்காங்க. எழுபது கோடி பேரும் மீன ராசிக்காரர்கள். இதுல பூரட்டாதியில் பிறந்தவர் ஒரு இருபது இருபத்தி ஏழு கோடி பேர் இருப்பாங்க. உத்திரட்டாதி, ரேவதி மூணும் சேர்ந்தது மீனம். பூரட்டாதியில் பிறந்தவருக்கு முப்பது வயதில் முப்பது வயசுல வச்சுக்குவோம். பூரட்டாதியில பிறந்தவங்களுக்கு குரு திசை சனி போய் புதன் நடந்துட்டு இருக்கும், புதன் திசை போயிட்டு இருக்கும். உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு கேதுனுடைய திசை போயிட்டு இருக்கும். ரேவதியில் பிறந்தவருக்கு சுக்கிர திசை போயிட்டு இருக்கும், ஒரு முப்பது டு நாற்பது வயசு. இந்த திசை பலனை ராசியை வச்சு பார்க்கிறதா லக்னத்தை வச்சு பார்க்கிறதா? ஏழரை நாட்டு சனி ஜென்ம சனி ராசியை வச்சு போயிட்டு இருக்கு. லக்னத்தை வச்சு அது போகுமா? லக்னத்தை வச்சு எது போகும்? விம்சோத்தரி திசை தசாபுத்தி பலன்கள். அந்த தசாபுத்திகள் வந்து போகும் பொழுது வாழ்க்கையில அற்புதமா உங்களை எப்படி அழைச்சிட்டு போகும்னு சொல்றேன். இப்போ இந்த ராசியில் எழுபது கோடி பேர் இருக்காங்க. அதுல மூணு நட்சத்திரத்துல தலா ஒரு இருபது கோடி பேர் இருபத்தஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ லக்னம் அப்படிங்கிறது இப்ப மகர லக்னம் உதாரணத்துக்கு இந்த லக்னத்தை வைத்து இவர் படிப்பு எப்படி இருக்கும், சகோதரர்கள் எப்படி இருப்பாங்க, இடம் வீடு அம்மாவுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும், குழந்தைகள் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா எத்தனை குழந்தைகள் இருக்கும், என்ன மாதிரி நோய்கள் வரும், எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் வரும், எந்த மாதிரி கடன் வாங்குவாங்க, மனைவி இந்த லக்கணத்திற்கு எந்த மாதிரி மனைவி அமைவாங்க, காதல் திருமணமா, நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, கண்டம் வம்பு வழக்கு விபத்துக்கள் எவ்வாறு ஏற்படும் எட்டாம் இடம். ஒன்பதாம் இடம் தாய் தகப்பனார், சொத்துக்கள், நம்மளுடைய பிராப்தம், அதே மாதிரி நம்மளுடைய உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, இதெல்லாம் ஒன்பதாம் இடம். பத்தாம் இடம்ங்கிறது ஜீவனம், தொழில், வேலை, எப்படி வெளிநாடா உள்நாடா. பதினொன்றாம் இடங்கிறது நாம் எது செஞ்சாலும் அதில் எந்த அளவுக்கு பெனிஃபிட் வரும், லாபம். பன்னிரெண்டாம் இடங்கிறது நஷ்டம். இதெல்லாம் ஒரு ராசியை வச்சு எல்லாருக்கும் ஒரே மாதிரியே சொல்லலாமா? இன்னும் சொல்ல வரேன். காலையில மீன ராசி, மீன ராசியில ஒருத்தர் பிறக்கிறார். இவருக்கு வந்து பலன்கள் வந்து உலகத்துல உள்ள எல்லா மீன ராசிக்காரர்களுக்கும் ஒரே மாதிரி பலன் நடக்குமா? கோச்சார பலன்கள் மட்டும் தேவையானதுக்கு எடுத்துக்குவோம். எனக்கும் மீனம்தான், எனக்கு என்ன திசை நடக்குது, ராசியை வச்சு எதுக்கு நான் க பார்க்கணும், லக்னத்தை வச்சு பார்க்கணும். சரிங்களா? இன்னும் புரியும்படியே சொல்றேன். மீனம் ராசி, மீன ராசி சித்திரை மாசம் சூரியன் இங்க இருக்கும். சரிங்களா? காலையில ஆறுல இருந்து எட்டு மணி வரைக்கும் பிறக்கிறவங்களுக்கு மேஷம் லக்னமாக வரும். மீனராசியும் மேச லக்னமாக வர்றாரு. அன்னைக்கே தான் அதே மீனராசி தான் எட்டுல இருந்து காலையில பத்து மணி வரைக்கும் ரிஷப லக்கணம். ஆறு டு எட்டு, எட்டுல இருந்து பத்து, பத்து டு பன்னெண்டு அதே மீனராசி தான் மிதுன லக்கணம். அடுத்தது பன்னெண்டுல இருந்து ரெண்டு மணிக்குள்ளார பிறந்த கடக லக்கணம். அதுக்கு அடுத்தது ரெண்டு டு நாலு சிம்ம லக்கணம். புரியுதுங்களா? இப்படி இந்த நாலு டு ஆறு கன்னி, ஆறு டு எட்டு துலாம், எட்டுல இருந்து நைட்டு பத்து விருச்சிக லக்கணம், பத்து டு பன்னெண்டு தனுசு லக்கணம், பன்னெண்டுல இருந்து நான் அந்த சித்திரை மாசம் பிறந்தேன் கரெக்டா இரவு பத்து டு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு மணி எட்டு நிமிடம் தனுசு லக்கணத்துல நான் இருக்கேன். என்ன என்னுடைய இந்த தனுசு லக்கணம் மீனராசிக்கும் இந்த மேச லக்கணம் காலையில ஆறு டு எட்டு பிறந்தார்ல அவருடைய மேச லக்கணம் மீனராசிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் உண்டு.
நான் வந்து குருவினால் ஆளப்படுவேன், அவரு செவ்வாயினால் ஆளப்படுவார். ரெண்டு பேரும் ஒரே ராசி தான், மீனம். மேச லக்கணத்தினால் ஆளப்படக்கூடியவர் துரிதமாகவும் வேகமாகவும் ஃபோர்ஸாகவும் அதிரடியாக முடிவெடுக்கக்கூடியவராகவும் இருப்பார். தனுசு நாங்கள் விவேகமாக யோசிச்சு என்ன பேசினா என்ன வரும் இதெல்லாம் பார்த்து முடிவெடுப்போம். இதே சிம்ம லக்கணம் மீனராசி. இவர் சூரியனால ஆளப்படுகிறார். நீதி, நேர்மை, நியாயம், நல்ல ஒரு நிர்வாக திறமை, தலைமை பொறுப்பு. இப்போ நாங்கள் தலைமை பொறுப்புக்கெல்லாம் தனுசு வர்றதில்லை, வேண்டாம். யாராவது நாலு பேர் கல் எடுத்து அடிப்பாங்க, நாலு பேர் போ போற்றுவார்கள், நாலு பேர் தூற்றுவார்கள், குரு ஒதுங்கிக்கும். மேச லக்கணம் சர்வாதிகாரமாக இருந்து நான் தான் தலைவன், என்னால் தான் முடியும் அப்படின்னு நிற்கும். அது என்னைக்கு வேணாலும் அந்த பதவிக்கு ஆபத்து வந்தாலும் கவலைப்படாது. இதே சிம்ம லக்கணம் ஸ்திரத்தன்மையான ஒரு நல்ல தலைவராக இருந்து நல்ல எல்லாத்தையும் எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி விமர்சனங்கள், பாராட்டுக்கள் எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுத்துகிட்டு போய் இவரை ஜெயிக்க வைக்கிறார். ஒரே மீனராசி தாங்க. இப்போ பலன் பார்க்க ராசியா லக்கணமா? லக்கணம்தான் தீர்மானிக்கும் பலன்களை, நடைமுறைப்படுத்துவது ராசி. புரியுதா? ஆக இனி எங்கேயுமே யூடியூப்குள்ளார வந்த உடனே, யூடியூப்குள்ளார நீங்கள் பார்த்த உடனே ஆகா ஓகோ அந்த ராசிக்கு அப்படி இருக்குன்னு உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு உங்கள் ராசிக்கு மீன ராசிக்கு ஒரே மாதிரி தானே மனைவி அமையணும், அப்புறம் ஒரே மாதிரி தானே குழந்தை பிறக்கணும். லக்கணத்தை வச்சு பார்க்கும்போது தானே மாறும், பனிரெண்டு லக்கணமாக மாறும். சரிங்களா? அடுத்தது ஒரு லக்கணத்திற்கு ஒன்பது நட்சத்திர பாதங்கள், அடுத்தது ஒரு ராசிக்கு ஒன்பது நட்சத்திர பாதங்கள், இப்படியெல்லாம் நிறைய பலன்கள் வேறுபட்டு மாறுபட்டு ஒவ்வொரு கூறுகளாக ஆய்வு செய்யும் பொழுது ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மை என்று புரியும். இது போன்று விழிப்புணர்வு நிகழ்ச்சியில மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.